உங்களுக்கு தெரியுமா, ஒரு கூற்றொன்று இருக்கிறது. இலங்கையில் நடக்கின்ற ஊழல்களை நாங்கள் தடுத்தாலே, எல்லாரும் நேர்மையாக இருந்தாலே, அதன் மூலமாக கிடைக்கின்ற பணத்தை கொண்டே நாட்டை பாதி அபிவிருத்தி செய்து விடலாம். இதற்கு மிக இந்த நாடு பாரிய அளவில் வீழ்ச்சி அடைகிறதுக்கு முதல் முக்கிய காரணமாக ஊழலும் அதிலே நடைபெறுகின்ற அந்த ரிசோர்சஸ்களை வீணடிக்கிறது தான் இந்த நாட்டில் பாரிய வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் இந்த ஊழல்கள் தடுக்கிறதுக்காக சாதாரண குடிமக்களாகிய நாங்களும் இதில் பங்களிப்பு செய்யணும். அப்படி அவங்களுக்கு இப்போ நாங்கள் ஒரு குடிமக்களும் இதற்கு பங்களிப்பு எதிர்வரும் காலங்களில் இது நடைமுறைப்படுத்த சில பரிந்துரைகளில் வந்து சர்வதேச நாணயம் உட்பட நீங்களும் செய்திருக்கிறது காரணம் வந்து இந்த நாடு இனிமே வீழ்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதுக்கு மேலே நாங்கள் மேற்கொண்டு மேலே போகணும். அப்போ இந்த பரிந்துரைகளை கட்டாயம் நாங்கள் பின்பற்றி ஆகணும் இல்லையா? அப்படி செய்யணும்னு சொன்னால் ஒரு சாதாரண குடிமகனாக எப்படி அவர் பங்களிப்பை செய்ய முடியும்?
உதாரணத்துக்கு சொல்லப்போனால், உதாரணம் ஒன்று இல்லாமல் நடைமுறையில் சொல்லப்போனால், தேர்தல் காலங்களில் வந்து மக்கள் தேர்தல் வாக்களிப்பதில் மட்டும் பங்களிக்க கூடாது. தன்னுடைய கடமை முடிந்து விட்டதுன்னு நினைக்கக்கூடாது. தேர்தல் முடிந்து இடைப்பட்ட காலம், அடுத்த தேர்தலுக்கு இடைப்பட்ட காலத்திலும் மக்கள் தங்களுடைய பங்களிப்புகளை இந்த விஷயங்களை கண்காணிப்பதில் செலுத்த வேண்டும். உதாரணத்துக்கு வந்து ஒரு பிரதேச உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறுகிறது. அதில் ஆயுட்காலம் 4 வருடங்கள். அப்போ தேர்தல் காலங்களில் மட்டும் வேட்பாளர்கள் எம்மிடம் வந்து நாங்கள் அதை செய்வோம், இந்த அபிவிருத்திகளை செய்வோம், ஊருக்கு இந்த விஷயங்களை செய்து தருவோம் என்று வாக்களித்து செல்வார்கள். ஆனால் தேர்தல் முடிந்த பிற்பாடு நாங்களும் அதை மறந்து விடுவோம், அவர்களும் மறந்து விடுவார்கள். அவர்கள் ஆட்சியில் அமர்வார்கள், அவர்கள் அவர்களுடைய கடமைகளை வேலைகளை செய்து கொண்டு போவார்கள், மக்கள் மறந்து விடுவார்கள். ஆனால் திறந்த அரசாங்க பங்குடைமை என்ற ஒரு விஷயம் வந்து இங்கே வலியுறுத்தப்படல் வேண்டும். அதாவது மக்களுடைய பங்கேற்புடனான ஒரு ஆட்சி, மக்கள் வந்து பங்களிப்பு செய்யணும். எவ்வாறென்றால் தங்களுடைய ஆண்டு தோறும் அடுத்த வருடத்துக்குரிய பாதீடு, அதாவது வரவு செலவு திட்டம் வந்து தங்களுடைய பிரதேச சபைகளும் மாகாண சபைகளோ வாசித்து அங்கீகரிக்கப்படுகிறது அல்லது அனுமதிக்கப்படுகின்ற 3/2 பெரும்பான்மை வாக்குகளை பெற்று தங்களுக்கு அடுத்த வருஷம் எவ்வளவு செலவழிக்கலாம், என்னென்ன அபிவிருத்தி திட்டங்கள் வருவது, கல்விக்கு எவ்வளவு, சுகாதாரத்துக்கு எவ்வளவு என்று நிதிகளை ஒதுக்கி கொள்கிறார்கள். ஆனால் அங்கே வந்து அந்த ஊரை சேர்ந்த அல்லது அந்த பிரதேசத்தை சேர்ந்த குடிமக்களும் தெரிவு செய்யப்பட்டவர்கள் அதிலே அந்த விவாதத்திலே பங்கேற்க வேண்டியது கட்டாய கடமை. ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியாது. மக்கள் அழைக்கப்படாமலேயே அந்த பிரதேசத்துக்குரிய வரவு செலவுகள் வாசிக்கப்பட்டு அங்கே பெரும்பான்மையை பெற்று அதை அனுமதிக்கப்படுகின்றது. அதன் பிற்பாடு அந்த திட்டங்கள் நடைபெறுவது கூட அந்த ஊர் மக்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த விஷயங்களை வந்து டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா நிறுவனம் மக்கள் மத்தியில் சென்று நாங்கள் விழிப்பூட்டல்கள், அறிவூட்டல்கள் செய்யும் போது நாங்கள் இந்த விடயங்களை வந்து மக்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் தேர்தலுக்கு பிற்பாடும் அவர்கள் எவ்வளவு வெளிப்படையாக நடந்து கொள்கிறார்கள் என்பதை அவதானியுங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் பார்க்கலாம், எங்களுடைய இணையதளத்திலே கடந்த காலங்களில் 17 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான வெளியிடல், அதாவது அவங்க எங்களுக்கு அவங்களுடைய சொத்துக்கள் பொறுப்புகள் விவரங்களை தந்து நாங்கள் எங்களுடைய வெப்தளத்திலே அதை வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இப்ப இதை வைத்துக்கொண்டு நாங்கள் அவர்களை அவதானிக்கலாம். அவர்கள் தந்த சொத்துக்கள் பொறுப்புகளில் இல்லாத ஏதோ ஒரு விஷயத்தை அவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகளில் பயன்படுத்துகிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு வாகனம் சொல்லலாம். எங்களுக்கு தந்திருக்கிற ஒரு கார், அதில் கார் இலக்கம் அல்லது அதில் மாடல் அது எப்படிப்பட்டதுன்னு சொல்லியிருப்பார்கள். ஆனால் வெளியிலே அதை விட வித்தியாசமான ஒரு வாகனத்தையோ அல்லது இதை பாவிக்கும் போது மக்கள் கண்காணித்து அதை வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அவதானிக்கலாம். இதை விட சொத்துக்கள், வீடுகள்
இப்பொழுது மக்கள் உங்களுடனும் ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம், அப்படித்தானே?
கட்டாயமாக மக்கள் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் apesalli.lk என்ற ஒரு வெப்தளத்தை உருவாக்கின்றோம். பொதுமக்களுடைய apesalli.lk என்ற ஒரு வெப்தளம், அது 3 மொழிகளிலுமே நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இது வந்து லஞ்சம் மற்றும் ஊழலால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது லஞ்சம் மற்றும் ஊழல் செயல்பாடுகளை காண்கின்றவர்கள், அவதானிக்கின்றவர்கள் தங்களுடைய பெயர்களை குறிப்பிட்டோ குறிப்பிடாமலோ அந்த வெப்தளத்திலே வந்து முறைப்பாடுகளை மேற்கொள்ளலாம். அந்த முறைப்பாடுகள் தொடர்பாக நாங்கள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவுக்கு சியோபக்குன்னு சொல்வோம், லஞ்சம் மற்றும் ஊழலை இல்லாதொழிக்கின்ற ஆணைக்குழுவுக்கு நாங்கள் ஒரு கம்ப்ளைண்டாக பதிவு செய்கிறோம். அது தொடர்பாக அந்த நிறுவனம் தங்களுடைய விசாரணைகளை ஆரம்பித்து சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு உரிய லோ ரிஃபார்ம்ஸுக்கு வந்து அவர்கள் தகவல்களை வழங்குவார்கள். எனவே நான் சொல்ல வந்தது என்னன்னு சொன்னால், அரசியல்வாதிகள் அல்லது வேட்பாளர்கள் அல்லது அரசியலிலே ஈடுபடுகின்றவர்கள், அரசை நடத்துபவர்கள் தொடர்பாக நாங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். அதாவது எங்களுடைய வரியின் மூலம் நடத்தப்படுகின்ற ஒரு அரசாங்கம், நாங்கள் காசு கொடுக்கிறோம், நாங்களே எங்களுடைய பெருமதியான வாக்குகளை அளித்து அவர்களை ஆட்சியில் அமர்த்துகிறோம். எனவே நாங்களே அவர்களுக்கு வரி செலுத்தி ஒரு அரசாணை பரிபாலனம் செய்வதற்குரிய வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்கிறோம் என்றால் ஏன் நாங்கள் கேள்வி கேட்க முடியாது?